எவுள்ள பஞ்சு மிட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு வேணாண்டி அம்பல பாவம் வாங்காத என்னோட சாபம். நெஞ்சத்தில் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராதும் வெற்றி கண்டிடுவோம்.
வணக்கம். என் பேர் வந்து வீரேந்திரகுமார். நான் வந்து வீரா சிங்கர் அப்படின்னு எனக்கு எல்லாரும் பழக்கம். நான் கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸாக இந்த மியூசிக் ஃபீல்டில் இருக்கேன். நான் ஆக்சுவலி இந்த ஃபீல்டில் வரத்துக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கசின்னு ஜென்ரலாக ஒரு மாஸ்டர்கிட்ட அவர் போயிட்டு இருந்தார். வா வீரா கூட அப்படின்னு சொல்லி என்னை கூட இட்டுன்னு போனார். அப்படியே பழக்கானோம். அப்போது வந்து ஏதோ ஒன்று ரெண்டு அப்படி பாடுவோம், பாத்ரூம் சிங்கர் மாதிரி. அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி கொஞ்சமாவது பேசிக் கற்றுக்கோங்க வீரா அப்படின்னாரு. அப்போ ஒரு மாஸ்டர் கிட்ட போனேன். அப்போ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஓரளவுக்கு ஒரு 10 பாட்டு அப்படியே ஒரு எனக்குன்னு வீரா ஒரு 10 பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லி அது மாதிரி போனோம். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா அம்பி அண்ணன் சொல்லலாம். கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு அவர் ஒரு குருநாதர். பெரிய பெரிய பிளேபேக் சிங்கர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ட்ரூப்பில் தான் நிறைய பேர் ஃபஸ்ட்டு பாடிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க. அம்பி அண்ணன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஷோக்கு வந்து, வீரா அந்த ஷோக்கு நீங்கள் போங்க, பேமெண்ட் கொடுப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டுனா நீங்கள் பாடுங்க, உங்களுக்கு பேமெண்ட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் வந்து அவர் அனுப்பிச்சி விட்டார். அவர் வந்து எப்போவுமே நான் வந்து அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அது மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து அதுக்கு முன்னாடி என்னுடைய கசின் 2 பேருக்கும் நான் எப்போவுமே இந்த ஃபீல்டில் எப்போவுமே நன்றி கடன் இருக்குது. அதுக்கப்புறம் என்னுடைய முயற்சி ஒவ்வொருத்தர்கிட்டையும் அன்பு நம்ம எப்பவுமே ஜாலியாக சோஷியலாக எல்லார்கிட்டையும் பழகுவோம். ஸோ that அப்படியே கொஞ்சம் கேஷுவலாக எல்லார்கிட்டையும் அன்பாக பேசி பழகி அதுக்கப்புறம் வந்து எனக்குன்னு ஒரு நான் ட்ரெண்டை பண்ணிக்கிட்டேன். அது எப்படின்னா வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப செலக்டட் singers தான் இருக்காங்க. காஸ்டியூம் போட்டு பண்ணுறது, அது எம்ஜிஆர் மாதிரி சிவாஜி மாதிரி ஒரு சில தான் நம்ம ஃபேஸுக்கு என்ன ஒரு செட் ஆகுமோ அந்த மாதிரி ஒரு காஸ்டியூம்லாம் போட்டு பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே அந்த முன்னேற்றத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு செலக்டடாக வந்து ரொம்ப ஒரு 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 10 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க மேக்ஸிமம் காஸ்டியூம் போட்டு பண்ணுறதுல. அதில் மேபி நான் வந்து ஒரு 8வது ஒரு 10வது இடத்துல இருப்பேன். அது எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், ஆனந்தம். நான் இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய சீனியர்ஸ் தான் நான் வந்து கண்டிப்பாக நன்றி சொல்லணும். அந்த சீனியர்ஸுடைய பார்த்து அதுலேருந்து வந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். நிறைய பேர் சொல்லலாம், லிஸ்ட்டு நிறைய இருக்குது. எல்லாருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அதனால தான் இன்னத்துக்கு நான் ஒரு சிங்கர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ட்ரூப்பில் எல்லா ட்ரூப்லேயும் பாடியிருக்குன்னு காரணம் அவங்க ஒரு இது கொடுத்தது தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா 8th தான் படிச்சிருக்கேன் படிப்பு. அதுக்கப்புறம் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆட்டோமொபைல்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அப்புறம் சரி அப்படியே கொஞ்சம் ஏதாவது பாட்டு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படி நம்ம போக ஸ்டார்ட் பண்ணது தான். பேசிக் கிளாஸ் போனேன். பேசிக் கிளாஸ் கொஞ்சம் ஒரு 2-3 இயர்ஸ் போனேன். அதுக்கப்புறம் ஒர்க் ப்ரெஷரு, வீட்டில் ஃபேமிலி, மேரீடு, அதுக்கப்புறம் அதுலேருந்து கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அந்த இருக்கிற ஞானத்தை வச்சு நமக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு ஓரளவுக்கு கொஞ்சம் காட்ஸ் கிரேஸ் ஏதோ பிஸியாக போயிட்டுருக்கோம் ஆண்டு புண்ணியத்தில். இல்லை, என்னுடைய ஃபேமிலியில் வந்து ஸ்டேஜ் சிங்கராக யாரும் கிடையாது. என்னுடைய கசின் வந்து இந்த மாதிரி கோயில் பூஜையில் ஏதாவது 1-2 சாங்ஸ் பாடுவார். பட் ஆனால் ப்ரொஃபஷ்னலாக யாருமே என்னுடைய ஃபேமிலியில் வந்து சிங்கர்ஸே கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து எதுனா ஒரு புக்கில் சாங்ஸ் ஒரு 7-8 பாட்டு தான் தெரியும். அதான் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து சங்கீத மேகம், இளமெனும் பூங்காற்று, செலக்டடாக ஒரு 10 பாட்டு தான் தெரியும். எனக்கு தெரிஞ்ச பாட்டு மட்டும் அங்கே போயிட்டு பாடிட்டு அந்த ஒரு பேமெண்ட்டு வாங்கிட்டு அதை அம்பி அண்ணன் ஒரு ட்ரூப்பில் மூலியமாக தான். ஆமாம், கண்டிப்பாக எனக்கு அந்த ஃபியர் இருந்தது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த நானே அதை பார்த்துருக்கேன். ஸ்டேஜ் போடும்போது மைக் வந்து இப்படி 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 ஆடி இருந்தது. அந்த ஃபியர்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பசங்களுக்கு இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 2 பசங்க, பையன் பொண்ணு. பையன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே அம்மா உம்னி அப்பா உம்னியை பாடினான். நான் அவனுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணுறேன், பட் நான் பார்க்கவே இல்லை. அவன் பாட்டுக்கு பாடிட்டு இருக்கான், இப்போ வரைக்கும் பாடுவான். அதே மாதிரி என் பொண்ணு, 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எனக்கு அந்த இருந்த ஃபியர் வந்து என்னோடய பசங்களுக்கு ரெண்டுமே கிடையாது. 2 பேரும் கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஷோஸ் மேலே பாடிட்டாங்க. நிறைய மேடையிலையும் பாடிட்டாங்க. அது ஆனால் இருந்தது, அந்த அனுபவம் எனக்கு இருந்தது. அந்த பயம் இருந்தது. இருந்தாலும் சரி ஆடியன்ஸை பார்த்து நம்ம பண்ணுவோம், அப்புறம் நம்மளை பார்த்து, ஏன்னா நம்ம பண்ணுறது என்டர்டெயின்மெண்ட்டு, அவங்க வந்து அப்புறம் நம்ம ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஆகிடும். சரி ஓகே, நம்மளால் முடிஞ்ச பெஸ்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போது ஸ்டார்ட் பண்ணது தான். நான் இங்கே தான் சென்னையில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடினேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா போகாத ஊரே கிடையாது. எல்லா ஊருக்கும் போயாச்சு. திருநெல்வேலி அந்த பக்கம் இந்த பக்கம் பாம்பே கிம்பே எல்லா ஷோஸ்லேயும் போய் பாடியாச்சு. எல்லா பெரிய பெரிய ட்ரூப்லேயும் காட்ஸ் கிரேஸ் பாடியாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு ட்ரூப்பில் பாடிட்டுருக்கேன். அப்போ நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பேசிக் சிங்கர் தான் வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு சாங்கு ஜூன் போனால் ஜூலை காற்று அப்படின்னு ஒரு பாட்டு. அது பார்த்தீங்கன்னா கோரஸ் வரும், நேற்று என்பது கையில் இல்லை நாளை என்பது அந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவுட் ஆஃப் ஸ்கேலில் பாடிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தபிலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஹெசிடேட் பண்ண மாதிரி என்னை மூஞ்ச காமிச்சார். மைக்கை வை வச்சு மைக்கை கீழே வைக்கீழே பாடாத பாட அப்படின்னாரு. அது வந்து என்னால் வந்து மறக்க முடியல. அதுக்கப்புறத்துலேருந்து அந்த சாங் எப்படி பாடணும், என்ன ஸ்கேலுன்றது நான் ஒன் பை ஒன்னாக காட்ஸ் கிரேஸ் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி ஸ்டேஜ்லேயும் ஓரளவுக்கு எப்படி மைக் ஹேண்டில் பண்ணணுன்றது அந்த ஒரு திட்டுக்கு அப்புறம் தான், அந்த ஒரு அங்கே ஒரு அசிங்கப்பட்ட ஒரு காரணத்தால் தான் எப்படி பாடணும், கோரஸ் எப்படி பாடணும், என்ன ஒரு இதில் மைக் டிஸ்டன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு அங்கே அப்படி தான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு ஷோவில் பார்த்தீங்கன்னா மேல் சிங்கர் யாருமே கிடையாது, நான் ஒரே ஒரு மேல் சிங்கர் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 டோட்டலாக ஒரு 30 பாட்டு பாடுவோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இல்லை 6 ஃபீமேல் சோலோ இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 25 பாட்டு மேல் சோலோவும் பாடணும், டூயட்டும் பாடணும். அப்போ பார்த்தீங்கன்னா சிங்கர் கிடையாது, வரேன்னு சொல்லி ஒரு சிங்கர் வரல, நான் மேனேஜ் பண்ணி ஆகணும். எனக்கு வந்து ரொம்ப ஒரு அப்போது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பாடிடலாம் வச்சுக்கோங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்னால் பாடவே முடியல, என்னடா அது நம்ம தனியாக வந்து மாட்டிட்டோமேன்ற ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டேன். அப்போது அந்த மாதிரி சுச்சுவேஷன் கூட இப்போ வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது இப்போ நல்ல ஒரு எல்லாமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். எல்லாமே கற்றுக்கிட்டா தானே பண்ண முடியும். அந்த மாதிரி அப்போல்லாம் கஷ்டப்பட்டதால தான் இப்போ வந்து இந்த அளவுக்கு இருக்குது ஆண்டவன் புண்ணியத்தில். அவ்வளோ கிராமங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எதுவும் நிறைய இது கிடையாது. நார்மலாக நிறைய ஷோஸ் அங்கே பாடியிருக்கேன். கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஷோஸ் அங்கே பாடியிருக்கேன். அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அவங்களுடைய அந்த கிராமிய பாட்டு நிறைய பேர் அது அந்த பாட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும். நம்ம வந்து என்ன ஒரு செலக்ட் ஆஃப் சாங்ஸ் வச்சுருப்போம், ஒரு சாங் லிஸ்ட்டு வச்சுருப்போம், அந்த மாதிரி பண்ணணுன்னு ஒரு லிஸ்ட் இருக்கும். பட் அவங்க வந்து இதை பாட்டு போடு அந்த பாட்டு போடு அப்படின்ற ஒரு அது வந்து மன்னார்குடியோ ஏதோ ஒரு ஊர்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக தெரியல. ஸோ அப்போது வந்து ஒரு சின்ன ஒரு அதுதான் மிச்சப்படி இன்னும் ஓரளவுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறாங்க ஆடியன்ஸும். பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோடைய காஸ்டியூம் போட்டு பாடுவேன். நான் வந்து ஜென்ரலாக வந்து ஆடியன்ஸோட ஆடியன்ஸாக வந்து பாடுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவங்க என் காலில் வந்து விழுந்தாங்க. அம்மாம்மா நான் உங்கள் பேரன் வயசு தான், சின்ன பையன்தான். இல்லைப்பா தம்பி நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கீங்க, அதனால நான் காலில் விழுந்தேன் அப்படின்னாங்க. இல்லைம்மா நான் உங்கள் பேரன் வயசு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது வந்து என்னால் லைஃப்பில் மறக்கவே முடியாது. ஏன்னா வந்து அவருடைய ஒரு ஆசீர்வாதம் இருந்தால் தான் நான் அந்த காஸ்டியூமை போட முடியும். அது எல்லாராலையும் அந்த எம்ஜிஆர் காஸ்டியூம் போட முடியாது, எல்லாருக்கும் அது செட்டும் ஆகாது. ஸோ ஒரு ஆடியன்ஸாக ஒரு லேடி வந்து நம்ம காலில் வந்து ஊறாங்க, நம்மளை பார்த்து விஷ் பண்ணுறாங்க, ப்ளெஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து அதுக்கேற்ற ஓரளவுக்கு நம்ம ஃபேஸும் இருக்குது, நமக்கு அந்த காட்ஸ் கிரேஸும் இருக்குது. அதனால் அது வந்து என்னால் மறக்கவே முடியாத ஒரு அனுபவம். நிறைய பேர் இப்போ வரைக்கும் அது ஒரு அந்த அந்த எம்ஜிஆர் காஸ்டியூமுக்கு ஒரு எப்போவுமே ஒரு மரியாதை இருக்குது. இன்ஃபேக்ட் நேற்று கூட ஒரு ஷூட்டுக்கு போனேன். ஒரு மூவியில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காஸ்டியூம் போட்டு ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ணேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ என்ட்ரி கொடுக்குறாரு. ஹீரோவுக்கு பிடிச்ச பாட்டு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அந்த ஒரு டைலாக் கொடுத்தாங்க. டைலாக் பேசிவிட்டு ஹீரோவுக்கு பிடிச்ச பாட்டு ஒரு எம்ஜிஆர் பாட்டு பாடினேன். அது நேற்று தான் ஷூட் நடந்தது. கூடிய சீக்கிரத்தில் என்னை வந்து பெரிய திரையிலையும் பார்க்கலாம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறக்க முடியாத ஒரு அனுபவம். இது எல்லாமே என்ன பார்த்திங்கன்னா இந்த காஸ்டியூம் போடுறதால தான். நிறைய பேர் இருக்காங்க. ரோல் மாடல் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சீனியர் சிங்கர் நாகேஷ் அண்ணன் சொல்லலாம். நாகேஷ் தாமோதரன் சொல்லிட்டு சீனியர் சிங்கர். அவரை பார்த்து தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த எம்ஜிஆர் காஸ்டியூம் போட்டதே. அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டாண்ட வந்து ஒரு ஷோ ஒன்று பண்ணார். ஒரு கிளாஸ் போட்டு ஒரு கேப் போட்டு வந்து பாடினார். அதை பார்த்துட்டு நான் இன்ஸ்பயர் ஆகி தான் சரி நம்மளும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி தான் பண்ணார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காஸ்டியூம் போட்டு பண்ணுற singers பார்த்து அவங்களாம் ஒரு ரோல் மாடலாக எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான் என்னுடைய கேரியரு. ரொம்ப ஆக்சுவலி சின்ன வயசுலேருந்து கேட்டது வந்து பார்த்திங்கன்னா இளையராஜா சார் சாங்ஸ் தான். நிறைய சாங்ஸு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பாடின சாங்கே வந்து ராஜா சாருடைய சாங் தான். அதுதான் எனக்கு வந்து ஒரு ஒரு ஊக்கமும் கொடுத்தது. அந்த பாட்டு பாடி எனக்கு ஒரு ஒரு டிப்ஸும் வந்தது. ஸோ சின்ன வயசுலேருந்து கேட்ட பாட்டு நிறைய பார்த்திங்கன்னா வந்து ராஜா சார் சாங்ஸ் தான். எப்போவுமே, இப்போன்னு கிடையாது, எப்போவுமே ட்ராவலிங் பண்ணும்போது இல்லை ஒரு வண்டியில் வரும்போதோ ட்ரெயினில் போகும்போதோ மேக்ஸிமம் வந்து ராஜா சார் சாங்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா AR Rahman songs, Anirudh songs வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போது கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்குது. பட் இருந்தாலும் ஆல்வேஸ் எவர் கிரீன்னா நம்ம வந்து இளையராஜா சார் தான் எப்போவுமே. அதுதான் ராஜா சார் சாங்ஸ் தான் வந்து நம்ம நிறைய ஓரளவுக்கு ஈஸியாக பாடிடலாம். பட் அதுலேயே நிறைய டஃப்லாம் இருக்குது. நமக்கு ஏற்ற சாங்ஸ்லாம் வந்து ஒரு சில சாங்ஸ்லாம் நிறைய பாடலாம். இப்போ வர அந்த ஃபாஸ்ட் சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அனிருத் சார் சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரேஞ்சில் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 singers பாடி இருக்காங்க. ஒரு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரீச் ஆகாத சாங்ஸு. ஸ்டேஜ்லையும் நிறைய பேர் அதை பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன காலகட்டத்தில் அந்த பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா அழிஞ்சிடும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த பணக்காரன் மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா 100 வருஷம் இப்போவும் கல்யாணம் எல்லா கல்யாண கச்சேரியும் போட்டுட்ருக்காங்க. 100 வருஷம் பாடாத கல்யாண கச்சேரியே கிடையாது. இதே மாதிரி இளமை இதோ இதோ, இளமை இதோ இதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நியூ இயருக்கும் அந்த பாட்டு தான். அந்த மாதிரி வந்து ஒரு செட் ஆஃப் சாங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே இருக்கும். கிட்டத்தட்ட இன்னொரு 25-30 வருஷமும் இருக்கலாம், இன்னொரு 50 வருஷமும் இருக்கலாம். அதாவது அந்த இளமை இதோ இதோ சாங்கை வந்து அடிக்கிறதுக்கு இது வரைக்கும் ஒரு சாங் வரவே இல்லை. ஹாப்பி நியூ இயர் இளமை இதோ இதோ அந்த சாங்கை காலி பண்ணுறதுக்கு இது வரைக்கும் சாங் இல்லை. அதே மாதிரி அவன் பணக்காரன் மூவியில் 100 வருஷம். அதாவது ஒரு 5-6 இயர்ஸ் பேக்லாம் பார்த்தீங்கன்னா சிந்தார்பேட்டில் வந்து ஐ மீன் நான் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செலக்டட் வந்து மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 ப்ரோக்ராம் ஒரே மாதம் நான் பண்ணியிருக்கேன். என்னுடைய மியூசிஷியன்ஸ்லாம் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, வீரா சார் மண்டபத்திலே வச்சிடலாங்களா இன்ஸ்ட்ருமெண்ட்லாம், ஆனால் நம்ம ரெகுலராக இங்கே தான் ப்ரோக்ராம் வந்துட்டுருக்கு அப்படின்ற அளவுக்குலாம் நம்ம வந்து ஷோஸ் பண்ணியிருக்கோம். ஆஃப்டர் இந்த டிஜே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அதாவது மாதம் வந்து ஒரு 15 ஷோஸ் ஓன் பேனர் பண்ணுறத 2 மாதத்துக்கு ஒரு ஷோ கூட வரல. ஸோ இன்ஃபேக்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜே. இது எப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு பெரிய பெரிய பேனர்ஸு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செலக்டடாக ஒரு சில கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும்தான் ஷோஸ் வருது. மிச்சப்படி இந்த சின்ன ட்ரூப்லாம் வச்சுருக்காங்க, ரொம்ப ரேராக தான் அவங்களுக்குலாம் ஷோஸ் வருது. ஸோ ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சிங்கர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் ஃபீல்டுக்கு போயிட்டு வேறு ஒரு தொழிலுக்கும் ஒரு சில பேர் வந்து ஆட்டோ டிரைவர் போயிட்டாங்க, ஒரு சில பேர் கிளீனருக்கு போயிட்டாங்க, ஒரு சில பேர் ரேப்பிடோ ஓட்டுறாங்க. இந்த மாதிரி டிஜே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட வாழ்வாதாரம் குறைஞ்சிடுச்சு. ஸோ தயவுசெய்து ஏன்னா இந்த மியூசிக் ஃபீல்டை நம்பி நிறைய லட்சக்கணக்கான பேர் நாங்கள்லாம் இருக்கோம். ஸோ தயவுசெய்து எங்கள் மாதிரி பீப்புளுக்கு வந்து ஆதரவு கொடுங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், நிறைய சிங்கர்ஸுடைய இன்டர்வியூ வந்துட்டுருக்கு. Thank you.